லண்டனைச் சேர்ந்த ராஜண்ணா அவர்கள் தற்பொழுது மலையகத்தில் இரண்டாவது மலசல கூடத்தை நிறுவி கொடுத்துள்ளார். இந்த மலசல கூடம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பினூடாக செய்து வழங்கப்பட்டுள்ளது. பல வருடங்களாக மலசல கூடம் தவித்த இந்த குடும்பத்திற்கு தொண்ணூற்றி நான்காவது இலக்கத்தில் இந்த மலசல கூடம் நிறுவி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஏழை குடும்பத்திற்கு இந்த மலசல கூடத்தை நிறுவி கொடுத்த ராஜ் அண்ணா அவர்களுக்கு எமது நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அண்ணா.
வணக்கம். டிக்டாக் தளத்திலே பயணித்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய வன்னிமைந்தன் அண்ணாவின் அமைவாக அவருடைய டிக்டாக் தளத்தில் இருக்கின்ற எங்களுடைய ராஜா அண்ணாவின் பண உதவியின் கீழ் எங்களுடைய இந்த தலவாக்கலை பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற லிந்துலை என்கின்ற ஒரு கிராமத்தில் வசிக்கின்ற இந்த சிறிய குடும்பத்திற்கு இப்படி ஒரு கழிவறை அமைத்து தந்திருக்கின்றார்கள். அதற்காக இன்று இவர்களிடம் இந்த கழிவறை இன்று அவர்களிடம் ஒப்படைக்கப்படுகின்றது. அதற்கான இந்த நேரத்தில் அந்த நிகழ்வை இப்பொழுது நாங்கள் இந்த நேரத்தில் ஆரம்பிக்கின்றோம். இத எங்களுடைய அண்ணாவின் லண்டனில் வசிக்கின்ற அண்ணாவின் பண உதவியில் இந்த கழிவறை இப்பொழுது அமைத்து தரப்பட்டிருக்கின்றது. மிகவும் அழகான முறையில் இந்த கழிவறையை அமைத்திருக்கின்றார்கள். இவர்களின் நிச்சயமாக இவர்களுக்கு இந்த வேளையில் நன்றி சொல்ல வேண்டும். எங்களுடைய வன்னிமைந்தன் அண்ணாவின் உதவியின் கீழ் லண்டனில் வசிக்கின்ற எங்களுடைய ராஜா அண்ணாவின் பண உதவியில் இந்த கழிவறை அமைக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக மலையகத்துக்காக இப்படிப்பட்ட ஒரு சேவை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய டிக்டாக் தளத்தில் வசிக்கின்ற எங்களுடைய வன்னிமைந்தன் அண்ணாவுக்கு இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றதோடு மற்றும் இந்த குடும்பத்தின் இவர்களுக்காக இந்த கழிவறை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுடைய இந்த நேரத்தில் அவர்களுடைய சில வினாடிகள் இவர்களுடன் நாங்கள் இப்பொழுது சில வினாடிகள் அவர்களை நாங்கள் சந்தித்து இப்பொழுது நாங்கள் கலந்துரையாடுகின்றோம். ஆனால் நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த இவ்வளவு காலமாக ஒரு கழிவறை இல்லாமல் இருந்திருக்கீங்க, இப்படி ஒரு மலையக பிரதேசத்தில் நாங்கள் இப்படி ஒரு சேவையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதற்காக நீங்கள் எங்களுடைய அந்த அண்ணா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இவ்வளோ காலத்துக்கு நாங்கள் சும்மா அப்படி இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சொன்னது இந்த செஞ்சு கொடுத்தது பெரும் உதவியாக இருக்குது. Vanni mainthan அண்ணாவுக்கும் எல்லாருக்கும் நல்ல நன்றி. ராஜா அண்ணாவுக்கும் நன்றி.
அவர் ரொம்ப மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறார். அவங்க குடும்பத்துக்கு நன்றியை தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இப்படி ஒரு திரும்புறதுக்கு கூட ஒரு வசதி இல்லாம வசிக்கிறாங்க. அவங்க ஒரு மலையகத்தின்னு சொன்னாலும் மலையகம் என்றாலே மலையகமாக தான் இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல ரொம்ப கஷ்டமான இடத்துலையும் அவங்களுக்கு ஒரு திரும்பிக் கொள்றதுக்கு கூட வசதி இல்லாத நேரத்துல அவங்க இப்படி ஒரு கழிவறை அமைச்சு தந்திருக்கிறதுக்கு அவங்க கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறாங்க. ஏன்னா இவ்வளவு காலத்துக்கு இப்படி யாருமே இப்படி ஒரு வேலையை செஞ்சு கொடுத்ததில்ல. அவங்க எல்லாரும் வந்து பார்க்கறதும் போறதுமா தான் இருக்கிறது. அந்த நேரத்துல இந்த வன்னிமைந்தன் அண்ணாவின் பேர்ல அவ அவர் மூலமாக அந்த ராஜா அண்ணாவின் பண உதவியில இப்படிப்பட்ட ஒரு கழிவறை அமைப்பதற்கு அவங்க பெரும் மகிழ்ச்சியாக சந்தோஷப்படுறாங்க. மலையகத்தின் சார்பாகவும் அவர்கள் குடும்பத்துக்கு இந்த வேளையில் அவர்கள் இருக்காங்க கூட்டி இந்த வேளையில் அவர்கள் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.